இருபத்தி தேதி ஷெட்யூல் போனது திருவள்ளூர் எதுக்காக கரூர்ல போய் கூட்டம் போட்டீங்க ரூப்பீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் ரா மூணு மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஏன் பன்னெண்டு மணிக்கே விஜய் வருவார்ன்னு சொன்னீங்க இரநூறுபா க்ரிடிட்டட் சக்ஸஸ்ஃபுல் அவன் தலைவர் மாதிரியே இவனும் தற்கொறி சினிமா டயலாக் மாதிரி பேசுங்க அப்பதான் கேட்பான் கொத்தடிமே கொத்தடிமே 10000 பேர் தான் வருவாங்க நீ ஏன்டா சொல்றீங்க அண்ணனை பார்த்து பயமாடா பாதிகப்பட்டவங்கள ஏன்டா இன்னும் போய் பாக்கல जज நீயும் தானே டிஎம்கே தான் இத பண்ணங்கனே ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா டிவி கே டிவி கே உட்கார்ந்து பேசுங்கய்யா ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து இந்த மாதிரி தற்குறிய அனில்கள் எல்லாம் கேஸ் எடுக்காதீங்க மனுஷனா அவன் கரியரின உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு எங்க அண்ணன் கோபப்படாதீங்க விஜய் இருங்க விஜய் போங்க விஜய் நீங்களே விஜய்